நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவையின் பாரம்பரியம், கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் கோவை விழாவின் 17வது பதிப்பு இன்று துவங்கி வரும் டிசம்பர் 1ஆம் தேதி வரை 9 நாட்கள் நடைபெறும். இதன் துவக்க விழா கொடிசியா மைதானத்தில் இன்று மாலை 5 மணிக்கு தொடங்குகிறது. கோவை விழாவை முன்னிட்டு 9 நாட்களும் 13 மிக முக்கியமான பிரம்மாண்டமான நிகழ்வுகளும் சுமார் 200 பிற நிகழ்வுகளும் நடக்க உள்ளது. கோவை விழாவிற்காக நகரம் முழுக்க 9 நாட்களும் இனி கொண்டாட்டமாக நடைபெற உள்ளது. அதானி குடும்பத்திற்கு எதிராக அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகை நகல் என்னிடம் உள்ளது. அதை முழுமையாக படித்துவிட்டு தவறு செய்துள்ள ஆந்திரா அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அம்மாநில சட்டசபையில் கூறினார். இந்த குற்றச்சாட்டை YSR Congress திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பார்லிமெண்ட் கூட்டத்தில் தமிழகத்திற்கு புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்காக மென்மையான குரல் அல்லாமல் கடுமையாக பேச வேண்டும் என கழக எம்பிக்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணமாக 3 நாடுகளுக்கு சென்று நகரில் கடந்த 5 நாட்களில் மட்டும் 31 நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து பேச்சு நடத்தி உள்ளதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்கா நாடான கயானா அதிபர் இர்ஃபான் அலி பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் பாரம்பரிய முறைப்படி உபசரித்து விருந்தளித்தார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.